வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. அரசியல் பழகு நிகழ்ச்சியில் தினமும் அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்து பேசி வருகிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். திராவிட மாடல் ஆட்சி அமைந்தது முதல் தமிழ்நாட்டில் உள்ள பொதுத்துறை பலவும் சீரழிந்து வருகிறது. குறிப்பாக போக்குவரத்து துறை. திமுக ஆட்சியில் பெண்களுக்கு இலவச பேருந்து வசதி என்று கூறிவிட்டு பேருந்து சரியாக வருவது இல்லை. பல பொது மக்களும் கூறி வருகின்றனர். பேருந்தை சரியாக பராமரிப்பது இல்லை. மழை காலத்தில் பேருந்துக்குள் மழை நீர் வடிதல் போன்ற நிலைதான் அரசு பேருந்தின் நிலைமை இருக்கு. செங்கல்பட்டு மாவட்டம் ஆத்தூர் அருகே அரசு பேருந்து அரசின் முன் சக்கரம் கழண்டு விபத்து ஏற்பட இருந்ததை டிரைவர் சாமர்த்தியத்தால் பல பயணிகள் உயிர் காப்பாற்றப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் ஆத்தூர் அருகே அரசு பேருந்தின் முன்பக்க டயர் கழண்டு விபத்திற்குள்ளானதில் வாகனத்தில் இருந்த பயணிகள் அலறி கூச்சலிட்டனர். ஆனால் சமயோஜிதமாக செயல்பட்ட ஓட்டுநர் வாகனத்தை பத்திரமாக நிறுத்தியதால் சிறு காயங்களின்றி பயணிகள் உயிர் தப்பினர்.
ஊழல் செய்வதில் மட்டுமே குறியாக இருக்கும் திமுக அரசு மக்களின் உயிரோடு விளையாடுவது கண்டிக்கத்தக்கது. இந்த திமுக அரசில் நிர்வாக திறமையின்மையால் சீரழிந்த மற்றுமொரு துறைதான் மருத்துவத்துறை. சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு மருத்துவத்துறை பற்றிய எந்த அடிப்படை புரிதலும் கிடையாது. சில தினம் முன்புதான் இதய சிகிச்சைக்கு சரியான மருத்துவர்களை நியமிக்கவில்லை என செய்தி கொடுத்து இருந்தோம். இன்று கோவை அரசு மருத்துவமனையில் ஸ்ட்ரெச்சர் இல்லாததால் வயது முதிர்ந்த நோயாளி ஒருவரை அவரது உறவினர் ஒருவர் அவரை கைதாங்களாக இழுத்து செல்கிறார். சாதாரண ஸ்ட்ரெச்சர் வசதி கூட இல்லாத நிலையில்தான் இன்றைய அரசு மருத்துவமனை இருப்பது திராவிட மாடல் அரசின் தோல்வியே. பொருளாதார வளர்ச்சியில் முன்னேறுகிறோம் என்று கூறுவது வளர்ச்சி இல்லை. மக்களுக்கு சரியான சுகாதார வசதி முதல் அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து கொடுப்பதுதான் ஒரு நாட்டின் உண்மையான வளர்ச்சி. அப்படி பார்க்க போனால் தமிழ்நாடு வளர்ச்சியில் இல்லை, வீழ்ந்து கொண்டு இருக்கிறது என்றே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. வெற்று விளம்பரம் செய்ய பல நூறு கோடி மக்கள் பணம் செலவு செய்யும் திமுக அரசு மக்கள் நலன் பற்றி சிந்திப்பதே இல்லை என நினைக்க தோன்றுகிறது. தப்பி தவறி கூட திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு இன்னொரு சோமாலியா நாடு போல மாறலாம். நடிகர் விஜய் அவர்கள் இந்த மாதம் பதிமூன்று முதல் சுற்றுப்பயணம் செய்ய உள்ளதாக அறிவிப்பு செய்துள்ளார். ஒரு கட்சி தலைவர் சுற்றுப்பயணம் என்றால் வாரம் முழுவதும் இருக்கும். ஆனால் நடிகர் விஜய்தான் எலீட் அரசியல் கட்சி தலைவர் ஆயிற்றே, அதனால் சனிக்கிழமை மட்டும் மக்களை சந்திக்கிறார். ஒரு வேளை அன்றுதான் பள்ளிகளுக்கு விடுமுறை கிடைக்கும், தனது கூட்டத்திற்கு ஆட்கள் வருவார்கள் என நினைத்து சனிக்கிழமை மட்டும் சுற்றுப்பயணம் செய்ய போகிறாரா என்றும் நினைக்க தோன்றுகிறது.
தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு ஊரிலும் ஒரு பிரச்சினை உள்ளது. உதாரணமாக டெல்டா மாவட்டத்தில் விவசாயம் சார்ந்த பிரச்சினை, கொங்கு மண்டலத்தில் மின் கட்டணம் உயர்வால் தொழில் தொடர்ந்து நடத்த முடியாத பிரச்சினை, இப்படி ஊருக்கு ஒரு பிரச்சினை உள்ளது. மக்களின் தலைவர் என்றால் இதை எல்லாம் கவனித்து மக்களோடு மக்களாக நிற்க வேண்டும். ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் மக்களோடு மக்களாக நிற்க மாட்டார். மக்களின் குறை தெரியாது, உழைக்கும் மக்களின் வலி தெரியாது. ஆனால் ஓட்டு போட்டு அவரை முதல்வராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். நடிகர் விஜய் எல்லாம் முதல்வர், ஆனால் மற்றொரு பொம்மை முதல்வராக தான் இருப்பார். அது தமிழ்நாட்டின் சாபமாக மாறிவிடும். மக்கள் அந்த தவறை செய்ய மாட்டார்கள் என்று நம்புவோம். சில மாதம் முன்பு அதிமுக பொதுச் செயலாளர் திரு பழனிசாமி அவர்கள் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்ததும் மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்க மத்திய அரசுக்கு பரிந்துரைப்பேன் என கூறினார். அதற்கு முக்குலத்தோர் பலர் ஆதரவு தெரிவித்தனர். இந்த நிலையில்தான் திரு தினகரன் அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பெயர் வைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உள்ளார்.
எதுவும் தெரியாத பழனிசாமி இன்றைக்கு ஏழரை என்று சொல்ல ஏழரை சனியை மாதிரி இங்கு அமைதி பூங்காவாக இருக்கின்ற தென் தமிழ்நாட்டுல தேவையற்ற வசனங்களை எல்லாம் பேசிவிட்டு அவர் முதல்வராகுவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை தெரிந்தும் இங்கு அமைதி பூங்காவாக இருக்கின்ற பகுதியில, அதுவும் பசும்பொன் தேவர் திருமகனாரின் பெயரில இவர் செய்கிற சமூக விரோத நடவடிக்கைகளை மக்கள் உறுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது
இந்திய சுதந்திரத்திற்காக தன் வாழ்நாளில் பெரும்பகுதியை சிறையில் கழித்த பெரும் வீரர் தேவர் அவர்கள் பேசினால் பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக கிளர்ச்சி வரும் என்பதால் தேவர் அவர்களுக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது அன்றைய பிரிட்டிஷ் அரசு.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். தேவர் இனத்தை எதிர்ப்பவரை தேவர் இனத்தை எதிர்ப்பவரை தென் மாவட்டத்தில் விட மாட்டோம். தென் மாவட்டத்தில் விட மாட்டோம்.
மதுரை விமான நிலையத்துக்கு வைக்கக்கூடிய தென் மாவட்ட மக்களின் தலைவராக இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க மக்கள் எல்லாம் வைக்க கூறி பல் பல வருடங்களாக இந்த கோரிக்கை இருந்து வந்தது. அந்த நிலையில் இரண்டு நாள் முன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மதுரை விமான நிலையத்துக்கு பெயர் வைக்கப்படும் என்று கூறியிருந்தார். அதை டிடிவி தினகரன் அவர்கள் அவர் உள்கட்சி பிரச்சனை பூசலை கருத்தில் கொண்டு தென் மாவட்டத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை மதுரை விமான நிலையத்தில் வைத்தால் தென் மாவட்டத்தில் ஜாதி கலவரம் வரும் என்று டிடிவி தினகரன் கூறியது இரு சமூகத்துக்குரிய குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. இதே டிடிவி தினகரன் தென் மாவட்டத்தை அறிந்தவர், தென் மாவட்ட மக்களின் மனநிலையை புரிந்தவர். அவர் அரசியலுக்காக சுயநலத்துக்காக கிட்டத்தட்ட பதினஞ்சு வருடங்களாக அரசியல் இல்லாத டிடிவி தினகரன்.
இப்படி மக்களுக்காக வாழ்ந்த மக்கள் தலைவரின் பெயரை வைப்பது என்பது அந்த தலைவருக்கு செய்யும் மரியாதை ஆகும். ஆனால் தன் சுயநல அரசியல் லாபத்திற்காக எதிர்ப்பு தெரிவிக்கும் செயல் என்பது அந்த தேசிய தலைவரை அவமதிக்கும் செயல் ஆகும். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.